உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 காரியம் மாறுதலாய் முடிந்தது, முடிந்தது, முடிந்தது. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளில் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, எஸ்தர் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல கடைசியில இவ்வாறாக சொல்லப்படுகிறது, காரியம் மாறுதலாய் முடிந்தது என்று வேதவசனம் சொல்லுகிறது. காரியம் மாறுதலாய் முடிந்தது. இந்த நாட்களிலும் கூட இந்த சம்பவம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். யூத குலம் கொன்று குவிக்கப்பட, யூத குலத்தை அழிக்க, யூத குலத்தை மேற்கொள்ள ஒரு நாள் குறிக்கப்பட்டது. அதற்காக ராஜாவினால உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதுதான் இங்க காரியம். இதுதான் இங்க காரியம். ஆதர் மாதம் 13ஆம் தேதி யூத குலத்தை யூதரின் பகைஞர் அவர்களை மேற்கொள்ளலாம் என்ற உத்தரவு. இதுதான் இங்க காரியம். இந்த காரியம் மாறுதலாய் முடிந்தது என்று வேதவசனம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, உங்க வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு நாள் குறிச்சிருக்காங்களா? இந்த நாள்ல இதை செஞ்சாகணும், இல்லைன்னா உனக்கு இப்படி, இன்னைக்குள்ள நீ இதை முடிச்சிருக்கணும், இன்னைக்குள்ள இதை கொடுத்துருக்கணும், இவ்வளவு நாள் தான் உங்களுக்கு உயிரோடு இருக்க முடியும், உங்க வியாதி, இப்படி ஏதோ ஒரு நாள் குறிக்கப்பட்டிருக்கிறதா? அந்த நாளை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீங்களா? ஐயோ நாள் குறிச்சிட்டாங்களே, அதுக்குள்ள என்னால முடிக்க முடியாதே, என்னால உயிர் வாழ முடியுமா, அந்த காரியத்தை நிறைவேற்ற முடிப்பேனா அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு குழப்பத்துல இருப்பீர்களே. ஆனால் உங்களை பார்த்து என் ஆண்டவர் சொல்லுகிறார், காரியம் மாறுதலாய் முடிய போகுது. அந்த காரியம் உங்களை பயமுறுத்துற அந்த காரியம், உங்களை நெருக்குகிற அந்த காரியம், உங்களை துன்பப்படுத்துகிற அந்த காரியம், உங்களை வேதனைப்படுத்துகிற காரியம், உங்களை கண்ணீர் வடிக்க வைக்கக்கூடிய அந்த காரியம் உங்க நிம்மதியை கெடுக்கிற அந்த காரியம் மாறுதலாய் முடிய போகிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? காரியம் அன்னைக்கு இந்த யூத குலத்துக்கு காரியம் மாறுதலாய் முடிந்தது. சூப்பரா ஆண்டவர் செஞ்சார். எப்படின்னா அதே டேட்டு, அதே மாதம், ஆனா யூதர்கள் தங்கள் பகைவரானவர்களை மேற்கொண்டார்கள். யூதரை மேற்கொள்ள குறிக்கப்பட்ட அந்த நாளில யூதர்கள் அவர்களை மேற்கொண்டார்கள். காரியம் மாறுதலாய் முடிந்தது. எதை குறித்து பயப்படாதங்க. ஆண்டவர் சமூகத்தில் நீங்க காத்திருங்க. இந்த காரியம் குறிக்கப்படும் பொழுது யூத குலம் செய்த ஒரு காரியம் என்ன? அழுது உபவாசித்து ஜெபித்தார்கள். எல்லாரும் உபவாசித்து ஜெபித்தார்கள். அரண்மனையில் இருக்கிறவங்க முதற்கொண்டு, அங்க எஸ்தர் முதற்கொண்டு, எஸ்தர் தாதிமார் முதற்கொண்டு இன்னும் இருக்கக்கூடிய எல்லா யூத குலங்களும் எங்கெங்க இருக்கிறாங்களோ அத்தனை பேரும் உபவாசித்து ஜெபித்தார்கள். கர்த்தர் ஜெபத்தை கேட்டு காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணினார். உங்க வாழ்க்கையிலே உங்களை பயமுறுத்துகிற காரியத்தை மாறுதலாய் முடிக்க போகிறார். அது முடிவு என்ன? எல்லாம் அங்க களிப்பு உண்டானது. சூசான் நகரமே ஆர்ப்பரிக்கிறது. காரியம் மாறுதலாய் முடியும் பொழுது இதுவரைக்கும் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, ஏதோ ஒன்றை குறித்து, தொழிலை குறித்து, சரீர ஆரோக்கியத்தை குறித்து, குடும்பத்தை குறித்து, எதிர்காலத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து, படிப்பு காரியத்தை குறித்து, வேலை வாய்ப்பு காரியத்தை குறித்து, ஏதோ ஒரு காரியத்தை குறித்து கலங்கி போய் அழுது கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, கர்த்தர் காரியத்தை மாறுதலை முடிய பண்ண போகிறார். நீங்க அழுதுகிட்டு இருக்க போறதில்லை, நீங்க ஆர்ப்பரிக்க போறீங்க, மகிழ்ச்சியா இருக்க போறீங்க. அப்படிப்பட்ட கர்த்தர் கிருபையை தரப்போகிறார். அதற்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், நல்ல உபவாசம் இருந்து ஜெபிக்க வேண்டும். சும்மா காரியம் மாறியதெல்லாம் முடியாதுமா, லேஸ்பட்ட காரியமா? ராஜாவின் மோதிரத்தினால முத்திரையிடப்பட்ட அந்த காரியம், அது ராஜா நினைச்சா கூட மாத்த முடியாது. ஆனா அது மாறினது. கர்த்தர் அதை செய்வார். உபவாசித்து ஜெபிங்க. கர்த்தர் அதற்கு ஒரு பெரிய ஒரு வல்லமை இருக்கிறது உபவாசத்திற்கு. உபவாசித்து ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கமான காரியங்கள் எல்லாவற்றையும் மாறுதலாய் முடிய பண்ணி உங்களை களி கூர்ந்து மகிழும்படியாக, ஆர்ப்பரிக்கும்படியாக கர்த்தர் செய்வார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளிலே கூட காரியம் மாறுதலாய் முடிந்தது என்ற வார்த்தையின்படி என்ன காரியத்தை குறித்து பிள்ளைகள் பயந்து கொண்டிருக்கிறார்களோ, என்ன காரியத்தை குறித்து பிள்ளைகள் சோர்ந்து போயிருக்கிறாங்களோ, எந்த காரியத்தை குறித்து கண்ணீரும் கலக்கமும் பிள்ளைகளை தொடர்ந்து கொண்டிருக்கிறதோ, அந்த காரியத்தை இன்னைக்கு உபவாசத்தின் மூலமாக, உபவாச ஜெபத்தின் மூலமாக பிள்ளைகளுக்கு மாறுதலாய் நீர் முடிய பண்ண போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். அநேக பிள்ளைகள் கலக்கம் மாறி ஆர்ப்பரிக்க அகமகிழ என் ஆண்டவர் நீர் செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, பயந்திருந்தது போதும். உபவாசித்து ஜெபிக்க ஆரம்பிங்க. உங்க கலக்கத்தை உண்டாக்கின அந்த காரியத்தை கர்த்தர் மாறுதலாய் முடிய பண்ணுவார். God bless you.
Zion குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.